நடிகர் சிபு சூரியன் அவர்கள் ரீசெண்டா இப்போ ரொம்பவே உருக்கமா சில விஷயங்களை அவரோட ஃபேன்ஸ் கிட்ட ரொம்பவே வெளிப்படையா சொல்லியிருக்காரு. அதுல அவர் அப்படி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பத்தி நம்ம இப்ப இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். ரோஜா சீரியல்ல அர்ஜுன் அப்படிங்கிற கேரக்டர்ல ஹீரோவா நடிச்சு தமிழக மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு பெற்றவர் தான் நடிகர் சிபு சூரியன். அந்த சீரியலோட வெற்றியை தொடர்ந்து பாரதி கண்ணம்மா சீசன் டூல நடிக்க ஸ்டார்ட் பண்ணாரு. ஆனா யாருமே எதிர்பார்க்காத வகையில அந்த சீரியல் வெறும் ஆறே மாசத்துல நூத்தி எண்பது எபிசோடோட முடிவுக்கு வந்துருச்சு. இது ஒட்டுமொத்த சிபு சூரியன் ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியையும் சோகத்தையும் தான் உருவாக்கி இருந்துச்சு. இந்த நிலையில இப்போ நடிகர் சிபு சூரியன் அவர்கள் ரீசெண்டா அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, முதல் வெற்றிக்கு அப்புறமா ரெஸ்ட் எடுக்காத, ஏன்னா நீ ரெண்டாவதுல ஒருவேளை தோத்துட்ட அப்படின்னா இங்க பல பேர் உன்னோட முதல் வெற்றி வெறும் லக் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிருவாங்க அப்படின்னு அவரோட முதல் சீரியல் மற்றும் இரண்டாவது சீரியலோட ரிசல்ட்டை பத்தி ரொம்பவே வெளிப்படையா சொல்லியிருக்காரு. இதை பார்த்துட்டு பல ரசிகர்கள் நீங்க ஃபீல் பண்ணாதீங்க, நாங்க எப்போதுமே உங்களுக்காக இருப்போம் அப்படின்னு சப்போர்ட்டா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சிபு சூரியன் அவர்களோட நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்காக ரசிகர்கள் ரொம்பவே ஆர்வமா காத்துட்டு இருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க நடிகர் சிபு சூரியன் அவர்கள் சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.